இன்றைக்கி நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே பாம்புன்னா பயப்படுவோம், அப்படி தானே? அதுலேயும் அனகோண்டான்னா அதை விடையும் ரொம்ப பயமாக இருக்கும். அந்த அனகோண்டா பற்றி தான் பார்க்க போகிறோம். அனகோண்டா 4 இனங்களாக இருக்குது. பச்சை, மஞ்சள், பொலிவியன் மற்றும் கரும்புள்ளி அனகோண்டான்னு 4 இனங்கள் இருக்குது. உலகிலேயே மிகப்பெரிய பாம்புன்னு சொன்னால் அது பச்சை அனகோண்டா தான். இந்த அனகோண்டாக்கள் நிலத்தில் ஒரு மணி நேரத்தில் 5 மைல் வேகத்தை எட்டும் திறன் கொண்டதாக இருக்குது. ஆனால் தண்ணியில் அனகோண்டா மணிக்கு 10 மைல் வேகத்தை எட்டும் திறன் கொண்டதாக இருக்குது. கூடுதல் நேரம் இது நீர்லேயே செலவழிக்குது. அமேசான் ஆறு போன்ற இடங்களில் முக்கியமாக காணப்படுது. இது மனிதர்களை தாக்கி இருந்தாலும் அவங்கள இரையாக சாப்பிட்றது இல்லை. இது பொதுவாக மீன், ஆற்று கோழிகள், அதே மாதிரி அரிதாக வரும் ஆடுகள், குதிரைகளையே இது சாப்பிடுது. இந்த அனகோண்டாக்கள் பிறக்கும்போது ஒரு உத்தேசமாக 2 அடி நீளம் வரை இருக்குமா. இந்த குட்டிகள் வேட்டையாடுற அளவுக்கு வளர்றது வரை அதனுடைய முக்கியமான உணவுகள் எதாக இருக்கும்னா தவளை மற்றும் மீன்களாக இருக்கும். இந்த அனகோண்டாக்கள் எவ்வளவு காலம் வாழுதுன்னு பார்த்தோன்னா, பச்சை அனகோண்டாக்கள் சரியாக கவனித்து அதை வளர்த்தாங்கன்னா 30 ஆண்டுகள் வரை வாழுமா. ஆனால் காடுகளில் இதனுடைய ஆயுட்காலம் மிகவும் குறைவுன்னு சொல்கிறாங்க. சராசரியாக 10 ஆண்டுகள் வரை வளரும்னு சொல்கிறாங்க. இந்த அனகோண்டா இந்தியாவில் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக காடுகளில் கிடையாது. ஆனால் இந்தியாவில் மிருக காட்சி சாலைகளில் இந்த அனகோண்டாவை வளர்த்துட்டு வராங்க. இன்றைக்கி அனகோண்டா பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வேறு தகவலை பார்ப்போம். நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.